சார், என் பேர் ஸ்ரீதேவி சார். நான் இங்கே மகேந்திரா ஹாப்பினஸ்ல வீடு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆவடி பத்திப்பட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு. இது மகேந்திரான்ற ஒரு பெரிய கம்பெனின்றதுனால தான் நாங்கள் இங்கே வீடு வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் வந்து மொத்தமாக 33 லட்சம் கொடுத்து இங்கே வீடு வாங்கியிருக்கோம் சார். மெயின்டெனன்ஸ் மட்டும் 1354 ரூபாய் மெயின்டெனன்ஸ் கட்டிட்டு இருக்கோம் டபுள் பெட்ரூம்க்கு. சிங்கிள் பெட்ரூம்க்கு 1066 கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் மற்றபடி 800 எல்லாமே இது கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் வரியும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் தான் 1354 ரூபாய் ஒரு மாசத்துக்கு கட்டுறோம் சார்.
இது இல்லாம மெயின்டெனன்ஸ் எவ்வளவு கட்டுறீங்க?
அது இல்லாம நாங்க மாநகராட்சிக்கு வரி கட்டிட்டு இருக்கோம். 1900 ரூபாய் ஒரு, அதாவது மூணு, அதாவது 6 மாசத்துக்கு ஒரு வரி கட்டுறோம். 4000 சில்லற வருஷத்துக்கு 4000 சில்லற வரி கட்டுறோம் சார். ஸோ இது வந்து இவ்வளோலாம் நாங்க பண்ணியும் எங்களுக்கு சாக்கடையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் சார்.
என்ன பிரச்சனைமா அது? எவ்வளவு நாளா இருக்கு?
இது வந்து ஒரு 2 வருஷமா இந்த சாக்கடையில குடும்பம் நடத்திட்டு இருக்கோம் சார். இந்த சாக்கடையில சுத்தி சுத்தி சாக்கடையா தான் இருக்கு. நீங்களே பார்த்திருப்பீங்க, எல்லாமே கொண்டு போய் காமிச்சோம். கொசு தொல்லை அதிகமா இருக்கு. இதை வந்து அசோசியேஷன் மூலியமா சரி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். 2 வருஷமா, ஒரு வருஷமா, 2 வருஷமா நாங்க போராடி பார்த்துட்டோம். எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படல. இதுல இருக்கிற அசோசியேஷன் பண்ணாத பட்சத்துல மாநகராட்சி பண்ணி தலையிட்டு இதை ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்போ இதுல இப்ப இது சம்பந்தமா மாநகராட்சி கிட்டயோ இல்ல திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியருக்கோ புகார் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ இது வரையும் மாநகராட்சிக்கு, அதாவது நம்ம கார்பரேஷனுக்கு வந்து இதை பத்தின டீடைல்ஸ் தெரியும், புகார் கொடுத்துருக்கோம். அதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல. மாவட்டத்துக்கு இங்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்க்கு நாங்க போலான்னு முடிவு எடுத்திருக்கோம் சார்.
ஓகே.
அசோசியேஷன்ல சொன்னீங்களா? அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க?
அசோசியேஷன் என்ன சொல்றாங்க மேடம்?
அசோசியேஷன்ல வந்து நாங்க பண்றோம், பொறுமையா பண்ணுவோம். எப்ப பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். பண்ணுவோம்.
எவ்வளவு நாளா எவ்வளவு மாசமா சொல்றாங்க இந்த மாதிரி சரி செய்ய?
2 வருஷமா சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க. இந்த வீடு நான் வாங்கின போது 3 மாசத்துல ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தான் அந்த வீடு வாங்க வச்சாங்க. நான் வீடு வாங்கிட்டு ஒரு வருஷம் ஆக போகுது. ஆனா இது வரையும் அதை க்ளீன் பண்ணி கொடுக்கல. இன்னும் அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு. இந்த கால்வா பிரச்சனை இன்னும் அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு. இது வரையும் அது தீர்ந்தபடே கிடையாது.
இங்கே பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து எல்லாம் கரெக்டாக கட்டின்னு தான் இருக்காங்க. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் கிட்ட வருது வருமானம். ஃபஸ்ட்டு அசோசியேஷனில் ப்ராப்ளம் ஆகுதுன்னா ஒரு ஒரு பிளாக்காக பிரிச்சுக்கினாங்க. பிளாக் பிளாக்காக பிரிச்சா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இல்லை இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபாய் கிட்ட மாதத்துக்கு இதாகுது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் ஆகுது. இப்போ இவங்க வந்து மகேந்திராவே நம்பின்னு இருக்காங்க. மகேந்திரா வந்து சொல்லிட்டாங்க, நான் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டேன், அது என்ன பண்ணா தெரியலன்னு மகேந்திரா க்ளீனாக சொல்லிட்டாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியாது. அப்போனா இப்போ பழைய ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க கிட்ட இப்போ யாருமே இங்கே இல்லை, எல்லாம் இங்கேருந்து எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து பிரச்சனை இங்கே இப்போ இருக்கிற கமிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, கேட்டால் எனக்கு தெரியாது, மகேந்திரா வந்து அவங்க கிட்ட காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க, எனக்கு இதெல்லாம் சம்மதம் இல்லைன்றாங்க. சரிங்க சார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதான் சொல்லுங்கன்னா, எல்லாம் தெரியல பண்ணின்னு தான் இருக்கோம். சரிங்க சார், பண்ணின்னு இருக்கேன்றீங்க, 2 வருஷமா ஆகுது, இன்னுமா சார் பண்ணின்னு இருந்தால் எல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்?
நாங்கள் பண்ணின்னு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி முடிச்சிடறாங்க சார்.
இப்போ இங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு சார், சொல்லுங்க சார்.
சார் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வீடு எதுவும் கழிவு நீர் பின்னாடி சுத்தமாக அவங்களால இருக்க முடியாது. நாங்களாம் இந்த சைடு இருக்கோம். எங்களுக்கு என்னன்னா தண்ணி சார். தண்ணி எப்போ நிறுத்துறாங்கன்னு தெரியாது சார்.
குடி தண்ணி.
நேற்று கூட ஆமாம் சார், குடி தண்ணி. அதே மாதிரி உள்ள பாத்ரூமுக்கு எல்லாத்துக்கும் அவஸ்தை போகிறோம் சார். இப்போ பாத்ரூமில் போனால் பயந்து பயந்து போகிறோம் சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு சார், லிஃப்ட்டு ஒர்க் ஆகல. இப்போ 2 லிஃப்ட் இருக்குது, ஒரு லிஃப்ட் ஒர்க் ஆகல. லிஃப்ட் ஒர்க் ஆகாமல் இப்போ கரண்ட் போச்சுன்னா குறைஞ்சபட்சம் உள்ள 20 நிமிஷம் மாட்டிங்கிற மாதிரி இருக்குது சார். செக்யூரிட்டி வந்து அதை ஓப்பன் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் வர மாதிரி இருக்குது. மெயின்டெனன்ஸும் மாதம் மாதம் கட்டுறோம். ஆனால் அந்த கணக்கு கேட்டால் இனி வரைக்கும் சொல்ல சார். கணக்கு கேட்டவொடனே இப்போ 8 மாதம் அவங்க இருந்தாங்க ஃபர்ஸ்ட் அசோசியேஷன். இப்போ ரெண்டாவது இது பண்ணோடனே 8 மாதம் இருந்துட்டு அவங்க போயிட்டாங்க. யாருமே நான் ரிசைன் பண்ணிட்டு போகிறேன்னு. ஆனால் ஒரு அசோசியேஷன் பார்த்தா 2 வருஷம் இருக்கணும் அவங்க மினிமம். ஆனால் 2 வருஷம் இருக்கல. காசு கேட்டால் கணக்கு வச்சா சரி நீங்கள் மற்றவங்கிட்ட கொடுக்குறீங்க ஓகே, அதுக்கான காசு கணக்கு கேட்டால் எனக்கு இல்லை, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ஆயிடுச்சு சார்.
மிரட்டுறாங்க, மிரட்டுறாங்க.
7 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கும் மீறி கேட்டால் மிரட்டுறது சார். உன்னால் என்ன பண்ண முடியும் சார்?
என்ன சொல்லி மிரட்டுறாங்க? என்ன மிரட்டுறாங்க
இந்த மாதிரி சார் வீட்டாண்ட போனீங்கன்னா லாஸ்ட் வந்து இங்கே இபி இதாகிடுச்சு சார். ஒரு 50,000 ரூபாய் கட்டினா இபி ஃபீஸ் கேரியர் புடின்னு போயிட்டாங்க சார். அதுக்கு நாங்கள் கேட்குறோம். நான் அவர் வந்து இங்கே யாருமே அசோசியேஷன் சம்மந்தப்பட்டவங்க யாருமே இல்லை. அதுக்கு நாங்கள் கேட்குறோம். என்ன கேட்குறோம்னா வாட்ஸ்அப் குரூப்பில் சரி மேடம் அவர் இங்கே வந்து பதில் சொல்ல மாட்டாங்க, நம்ம யாராக இருந்தாலும் நம்ம மேலே போயிடலாம், அவங்க வீட்டாண்ட போயிடலான்னு சொன்னது என்ன சொல்கிறாருன்னா, என் வீட்டாண்ட யாருன்னா போனீங்கன்னா வாழ்றப்பே உயிர் பயத்தை காமிப்பேன், உங்களை கை காலை இது பண்ணுறோம், நான் முடிஞ்சா நீங்கள் வீட்டாண்ட போன்ற மாதிரி மெட்டல் சார், கொலை மெட்டல் மாதிரி விட்றாங்க சார். அதுக்கேற்ற புகாரும் நாங்கள் கொடுத்துருக்கோம் சார்.
யார் சொன்னாரு? அவர் பேர் என்ன?
சொக்கலிங்கம் சார் அவர் சொன்னது.
என்ன பொறுப்புல இருக்கிறார்?
அவர் பிரசிடென்ட்டாக இருந்தார் சார். அவர் பிரசிடென்ட்டான இல்லை இது வரைக்கும் அது நாங்கள் கேட்டிருக்கோம், பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் யாருன்னு. ஆனால் இது வரைக்கும் சொன்னது இல்லை சார் யாருமே. கணக்கு நான் 7 மாசமா கேட்டிருக்கேன். குரூப்ல போட சொன்னாரு. நான் குரூப்லயும் போட்டாச்சு சார். குரூப்ல போட்டா எனக்கு இந்த வரலாம் ரிப்ளை இல்லை சார். எவ்வளோ கணக்கு அளவு போயிருக்கு, எவ்வளோ வருது வளவு சொன்னா தெரியல சார் இது வரைக்கும். அது கேட்டால் மிரட்டுறாங்க சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.